பெரிய நகரங்களில் அடித்தள பார்க்கிங் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் கார்கள் அடிக்கடி வெள்ளத்தை மூழ்கும். பல கார் உரிமையாளர்கள் வெள்ளத்தில் சிக்கிய காரை இனி ஓட்ட முடியாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட வழிமுறைகளை கவனமாக பின்பற்றினா உங்கள் வாகனம் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் காரும் வெள்ளத்தில் ஓரளவு மூழ்கி இருந்தால் பயப்பட வேண்டாம். இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட், இன்ஜினை ஆன் செய்ய வேண்டாம். கார் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும்போது செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள ஒன்று, இன்ஜினை ஆன் செய்யக்கூடாது. இன்ஜினை ஆன் செய்யும் போது இன்ஜினுக்குள் தண்ணீர் புகுந்தால் அது முற்றிலும் சேதமடையலாம். அதுக்கு பதிலாக காரோட கதவுகளை திறக்கலாம். இதனால காரில் உள்ள அதிகப்படியான தண்ணீர் வெளியேறும். மேலும் அனைத்து கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். லைட்டு, ரேடியோ, பவர் விண்டோஸ் போன்ற எலக்ட்ரானிக் சுவிட்சை ஆன் செய்யவே கூடாது. செகண்ட் ஒன், மெக்கானிக்கு கால் பண்ணுங்க. அடுத்த கட்டமாக சேவை மையம் அல்லது பயிற்சி பெற்ற மெக்கானிக்கு கால் பண்ணுங்க. அவர் கார் சேதத்தை மதிப்பிட ஈஸியாக இருக்கும். உங்க காப்பீட்டு வழங்குனரிடமும் தெரிவிக்க வேண்டிய நேரமும் இதுதான். வாகனத்தை சேவை மையம் அல்லது பயிற்சி பெற்ற மெக்கானிக்கிடம் கொண்டு போங்க. இதனால வாகனத்தை முழுமையாக அவங்க ஆய்வு செஞ்சு ப்ராப்ளத்தை டிடெக்ட் பண்ண முடியும். தேர்ட் ஒன், கார் பேட்டரியை வெளியிடுங்க. காரில் தண்ணீர் புகுந்துட்டா காரோட பேட்டரியை உடனடியாக வெளியே எடுக்கணும். இப்படி செய்யறது மூலமாக காரோட மின் பாகங்களில் தண்ணீர் நுழையாமல் இருக்கும். நீங்கள் இதை செய்யாவிட்டால் எலக்ட்ரானிக்கில் ஷார்ட் சர்க்கியூட் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஃபோர்த் ஒன், அனைத்து வகையான ஃப்ளூட்டுகளையும் மாற்றணும். உங்கள் காரில் இன்ஜினில் தண்ணீர் புகுந்தா அதன் இன்ஜின் ஆயில் மற்றும் கூலண்ட்டை மாற்றுங்க. இன்ஜினுக்குள்ளே தண்ணி போகும்போது அது இன்ஜின் ஆயில் மற்றும் கூலண்ட்டோட கலக்குது. இதன் காரணமாக இன்ஜின் ஆயில் மற்றும் கூலண்ட் ரெண்டுமே கெட்டு போயிடும். ஸோ காரை தொடங்குவதற்கு முன்னாடி இன்ஜின் எண்ணெய் மற்றும் கூலண்ட்டை மாற்றிருங்க. லாஸ்ட்டாக ஃபியூல் டேங்கை காலி பண்ணுங்க. அனைத்து திரவங்களும் மாற்றப்பட்டவுடன் அடுத்த கட்டமாக ஃபியூல் டேங்கை காலி பண்ணணும். ஏன் அப்படின்னா தண்ணி உள்ளே போயிருக்க சான்சஸ் இருக்கு. ஃபியூல் டேங்க்கில் தண்ணி இருந்தால் அது சிலிண்டர், ஃபியூல் இன்ஜெக்டர் அல்லது கார்போரேட்டர் மற்றும் பிற பாகங்களை சிக்கலை ஏற்படுத்தும். ஸோ இந்த மெத்தட்ஸ்லாம் ட்ரை பண்ணி உங்கள் காரை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க.